தாய்ப்பால் தாய்ப்பால் வந்து இன்னைக்கு கொடுக்கறதுல நிறைய முரண்பாடு கருத்து இருக்கு. குரான் தெல்ல தெளிவா சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இருபத்தி நாலு மாதங்கள் வந்து தொடர்ந்து தாய்ப்பால் கொடுப்பது சிறந்தது. தாய்ப்பால் வந்து உடைய தன்மை என்ன அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தி. ஒரு குழந்தைக்கு என்ன நோய் வரப்போகுதோ அதை தடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்ல அந்த தாய்ப்பால்ல வச்சிருக்காங்க இறைவன். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தை பிறந்த பிறகு மூளையுடைய வளர்ச்சி, நரம்பு மண்டலத்துடைய நரம்பு வளர்ச்சிகள் வந்து வேகமா இருக்கும். ஸோ அதுக்கான ஊட்டங்கள் அனைத்துமே இந்த தாய்ப்பால் வந்து எடுத்துக்கும். இந்த குறிப்பிட்டு சொல்றாங்க, ரெண்டு வயசுல இருந்து ஐந்து வருடங்கள் வரைக்கும் இந்த மூளை வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தாய்ப்பால் இவ்வளவு ஒரு அற்புதங்கள் இருக்கு. அது இல்லாம அந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து இன்னும் அழகாவாங்க. அது இல்லாம இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுனால ஆஹ் மாதவிடாய் வராது. அதனால குழந்தையை தள்ளி போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு எல்லாருமே தப்பான ஒரு வழியை வந்து புரிதலோட வாழ்றாங்க. மூணு மாசத்துக்கு அப்புறம் கொடுத்தா வீணா போயிடுவோம், ஆஹ் அழகு போயிடும், இப்படி எல்லாம் கற்பனைக்குள்ள இருக்காங்களா. இதுல இதை வந்து நிறைய ஆய்வு செஞ்சோம்னா உங்களோட உடலுக்கும் நன்மை செய்யுது, அந்த குழந்தைக்கும் நன்மை இருக்கு.